Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வெஜ் குருமா. வெஜ் குருமாவுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி பழத்தில் ஒரு அரை தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு ஒரு க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். கார்ன் வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டாணி கூட எடுத்துக்கலாம், இல்லை வேறு காய்கறினாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர் வந்து ஒரு அரை கப்பு எடுத்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கேன். ஒன்றரை தக்காளி இருக்கும், தக்காளியை நல்லா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் தேவைப்படும். மஞ்சப்பொடி ஒரு அரை டீஸ்பூன், தனி மிளகாய் தூள் ஒரு ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், சோம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன். நான் அடுப்பில் ஒரு சின்ன குக்கர் வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு. சோம்பு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் சேர்த்துட்றேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவு வதங்கிச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுத சேர்த்துறேன்.
நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு பாருங்கள். இப்போ நம்ம வந்து மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. மிளகாய் தூள், மல்லித்தூள் நல்லா வந்து கிளறி விட்டுறோம். நல்லா வேகட்டும், அது பச்சை வாசனை போகட்டும். இதில் நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் சேர்த்துட்றேன். நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த காய்கறிகளை எல்லாம் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு, கார்னு, கேரட்டு. நீங்கள் உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை சேர்த்துக்கலாம். மீல் மேக்கரையும் சேர்த்துட்டேன். சின்னது பெருசு எது வேணால் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த தக்காளி பழத்தை இந்த ஸ்டேஜில் சேர்த்துடலாம். இந்த கரம் மசாலாவும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துடலாம். அப்போ தான் வாசனையாக இருக்கும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நான் இந்த ஸ்டேஜில் இந்த பாருங்கள், மிக்சி ஜாரில் ஒரு நாலு முந்திரி பருப்பு, ஒரு சில்லு தேங்காய், கொஞ்சம் கசகசா எல்லாத்தையும் ஊற வச்சு அரைச்சிருக்கேன். இது இதில் சேர்த்துடலாம். நீங்கள் தேங்காய் மட்டும் கூட நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக நல்லா நைஸாக அரைச்சி தேய்ச்சி சேர்த்துக்கோங்க. லைட்டாக தண்ணி விட்டு அலசி கொடுத்துக்கிறேன்.
நல்லா கிளறி விட்டுடலாங்க. கொத்தமல்லி தழை தூவினா தூங்க தூவலாம். உப்பு காரம் நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கருவேப்பிலை தான் போடுறேன். குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். ரெண்டு விசில் வந்தால் போதுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. ரெண்டு விசில் போதும். குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு நம்மளுடைய குருமா. நல்ல வாசனையாக கம கமன்னு இருக்குங்க. மட்டன் சிக்கன் குழம்பு மாதிரி ஸ்மெல் வருது. உங்கள் வீட்டில் நான்வெஜ்ஜான்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு ஸ்மெல்லாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க. நம்மளுடைய குருமா சூப்பராக இருக்குங்க. மணக்க மணக்க செம்மையாக இருக்குங்க. சப்பாத்தி கூட இட்லி, தோசை, பூரி, நம்ம நான், அதோடு மட்டும் இல்லாமல் தேங்காய் சாதம், இந்த மாதிரி புலாவ், வெஜ் பிரியாணி, இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Bye, thank you.